இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
எல்லாருக்கும் வணக்கம். Vennila Kabaddi Kuzhu part 2. Susi sir வந்து ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பார்ட் 2 பண்ண போகிறேன்டா, நீ உனக்கு கரெக்டாக இருக்கும், நீ பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. சுசி சார் வந்து எனக்கு ஒரு அடையாளம் கொடுத்த ஒரு நபர். பாண்டிய நாடு மூலிமா எனக்கு ஒரு சின்ன ஒரு விசிட்டிங் கார்டு அப்படி மாதிரி சொல்லலாம். ஸோ அவர் என்ன சொன்னாலும் நான் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து நான் தட்டாமல் கேட்டுறணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்போவுமே இருக்கும். போய் அப்புறம் போய் மீட் பண்ணோன்னே எல்லாம் மீட் பண்ணி ஓகே ஷூட்டிங் போகலாம் அப்படின்னும் போது இந்த மேடையில் இருக்கவங்க எல்லாருக்குமே அவர் ரொம்ப பிடிச்சவராக இருப்பார். ஏன்னா அவ்வளோ அன்பு செலுத்துவார், அவ்வளோ அவ்வளோ அக்கறை எடுத்துப்பார் எல்லார் மேலேயும். ஸோ இந்த படம் எதுக்காக ஜெயிக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக அவருக்காக ஜெயிக்கணும். இந்த படம் அவருக்கு மறுபடியும் வந்து ஒரு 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 ஏன்னா அந்த ஃபேமிலியவே அவர் எப்படி பார்த்துக்கிட்டாரு. சுசி சார் சினிமாவுக்கு வந்ததுக்கும் அவர் ஒரு காரணம். இன்றைக்கி வந்து அவர் பிரதர் டிஸ்ட்ரிபியூஷன் ப்ரொடியூசராக மாறி இருக்காங்க, பெரிய டைரக்டராக மாறி இருக்காங்க அப்படின்னா அவர் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். ஸோ அவருக்காகவாது இந்த படம் மிக பெருசாக போகணுன்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த Vennila Kabaddi Kuzhu டீம், சூரிய அண்ணன், அப்புக்குட்டி அண்ணன், நிதிஷ் அண்ணன், மாயசுந்தர் அண்ணன், பாண்டி அண்ணன், அப்புறம் வைரவன், அப்புக்குட்டி அண்ணன் எல்லாருமே வந்து அவ்வளோ வார்மாக இருந்தாங்க. நான் ஒரு புதுசாக ஒருத்தன் வந்திருக்கிறான் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக எனக்கு வந்து நிறைய கபடிலாம் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க இப்படி இப்படி. ஆனால் கபடி எனக்கு உள்ளே போகும்போது கபடி எத்தனை பேர் ஆடுவாங்கன்னு கூட தெரியாது. உண்மையை சொல்கிறேன். நிறையா பிடி சார்லாம் சொன்னார், திட்டினார். உண்மையாக தெரியாது. பட் போன உடனே நான் ஃபஸ்ட்டு டே விளையாடணுன்னு சொன்னேன், கிரிக்கெட்லாம் உண்மையாகவே வந்து சோம்பேறி ஆட்டம் தான்ப்பா, இது என்ன இப்படி அடிக்கிறாங்க, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இந்த ஆட்டத்துக்கெலாம் நம்ம தாங்க மாட்டோம் அப்படின்னு தான் சொன்னேன் போனோடனே. பட் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு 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 டீம். அதே மாதிரி அலெக்ஸ் சார் ஃபஸ்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி அலெக்ஸ் சார் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்படியா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்களா? இல்லை இல்லை, அவங்க படத்தை பார்த்துட்டு வாங்கி பண்ணுறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு ஸ்ட்ராங் டிஸ்ட்ரிபியூட்டரை ஒரு வந்து ஒரு படத்தை வாங்கி அது வந்து ரிலீஸ் பண்ணுறன்றது ஒரு மிக மிக ரொம்ப, அதுவும் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டார்ஸ் இருக்கிற படங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். படம் பண்ணிடலாம் இன்றைக்கி, ஆனால் அது ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே வந்து நேற்று ஒரு படம் வருதுன்றாங்க, நாளைக்கு வரலன்றாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. மண்டை குழம்பிடுது. சரி, நிஜமாகவே வந்து ஸ்டார்ஸுக்கு மட்டும்தான், படங்களுக்கு கண்டென்ட்டுக்கு இனிமேல் வந்து வேல்யூவே இல்லைன்றது தான் மனசார தோணுது. ஏன்னா நானும் இப்போ பக்ரீத் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து யாருக்கு சே இருக்கோ அவங்க வந்து மேலே வந்து நிற்பாங்க. பட் ஓகே, அதுதான் இயல்பு, அதுதான் ப்ராக்டிக்கல். பட் ஹோப்ஃபுல்லி இந்த மாதிரி சின்ன சின்ன படங்களும் வந்துச்சுன்னா கொஞ்சம் இண்டஸ்ட்ரிக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Press media எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முதல்ல நான் டிரெக்டர் செல்வசேகரன் சாருக்கு thanks சொல்கிறேன். அண்ட் அவங்க தான் எனக்கு இந்த ஒரு அருமையான படத்தில் ஒரு அருமையான ரோல் கொடுத்தது. எங்களுக்கே தெரியும், எங்கள் டீமுக்கே தெரியும், vennila kabadi kulu first part எங்களுக்கு எவ்வளோ ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அந்த மாதிரி அது ஒரு பெரிய சேலஞ்சும் கொடுத்துருக்கு. என்னன்னா நீங்கள் எல்லாரும் அந்த படத்துக்கு கொடுத்த ஆதரவு, மரியாதை அது எவ்வளோ பெருசுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். நான் இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன்னு எங்கள் ஊரில் போய் சொல்லும்போதே அவங்க எல்லாரும் ஓ இந்த படமா, அது ரொம்ப நல்ல ஒரு படம் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷம் வந்திருக்கும், அதே எனக்கு தெரியும். அப்போது நாங்கள் எல்லாரும் இந்த படத்துக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். மற்ற எல்லாமே தியேட்டரில் வரும்போது உங்களுக்கு தெரியும் என்னென்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம் எல்லாருமே சேர்ந்து இந்த படத்துக்காக. இந்த படத்தோட மெயின் பேக் போன் என்னன்னா சினிமாட்டோகிராஃபி தான். அது கிச்சானுக்கு தான் அந்த கிரெடிட். என்னன்னா அவங்க அவ்வளோ டெடிக்கேட்டடாக ஒவ்வொரு ஃப்ரேம் செட் பண்ணும்போதும் அவ்வளோ டைம் போட்டு லைட்டிங் எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்ட் பண்ணியிருக்கோம். அது ஒவ்வொரு ஃப்ரேம் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ஒவ்வொருத்தரும் அவ்வளோ டேலண்டடாக இருக்கும். நான் யாராச்சும் மிஸ் பண்ணிட்டேன்? எஸ், ஆமாம், எனக்காக டப் பண்ணது உமா தான். ஸோ உமா ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கண்டினியூஸாக எனக்கு இப்போது ஒரு 3 படத்தில் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்க. So thank you for that. நீங்கள் எல்லாரும் படம் ஜூலை 12க்கே போய் பாருங்கள். ரொம்ப நன்றி.
ஃபஸ்ட் பார்ட், ஃபஸ்ட்டு மேடை, இன்டர்வியூ, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அட்டன் பண்ண படம், ஃபஸ்ட்டு இன்டர்வியூன்னு நாங்கள் கொடுக்க ஆரம்பித்த படம். அதுக்கு முன்னாடி நான் சின்ன சின்னதாக பண்ணியிருந்தாலும் என்னை பெருசாக அடையாளம் காட்டின படம் vennila kabadi kulu, Suseenthiran sir மூலமாக. அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் சித்தப்பா மூலமாக இன்னும் ஸ்ட்ராங்காக செல்வசேகரன் சார் டைரக்டர் மூலமாக எனக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக தெரியும் நம்புகிறோம். எங்கள் டீம் இதில் விஷ்ணு இல்லாத எனக்கு பெரிய வருத்தமாக இருந்தது. பார்த்தோன்னே என்ன விஷ்ணு இல்லை படத்தில் ஹீரோ அப்படின்னோடனே என்னடா அது வருத்தமாக இருந்தது. இவர் கூட எப்படி மிங்கிள் ஆகுறது vikranth கூட அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சரி பார்ப்போம் அவர் கூட மிங்கிள் ஆகுறது எப்படின்னு தெரில. விஷ்ணு நல்லா பழக்கணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் வெண்ணிலா கபடியில் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதமாக வந்து எல்லாருமே ப்ராக்டிஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் நல்லா. அப்புறம் vikranth கூட எப்படி பழகுறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி இருந்தோம். எல்லாருமே நாங்கள் பேசிக்கிட்டது என்னென்னா விஷ்ணு இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் ஸ்பாட்டுக்கு போன பிறகு தான் தெரிஞ்சது vikranth பிச் டாப்பில் உண்மையாகவே கபடி இவர் எப்படி பண்ணுவார்னு நினச்சோம். அதுமாதிரி எப்படி எங்கள் எல்லாத்துட்டையுமே நல்லா பழகுவார்னு நினச்சோம். அதே டீம் திரும்பவும் vikranth விஷ்ணு மாதிரி எங்கள் எல்லாருமே உங்களை மறக்க முடியாது அப்படி ஆயிடுச்சு. soori அப்புக்குட்டி காம்பினேஷன் எப்படி காமெடி ஒர்க் அவுட் ஆச்சோ அதே மாதிரி இந்த படத்துலையும் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அது காரணம் டைரக்டர் தான். Cameraman sir Kichcha sir, ஆல் டீம், படம் வெளியிடுறவங்க, அருள்தாஸ் அண்ணன், எல்லாருக்குமே நன்றி. உண்மையாகவே நாங்கள் ரவி மரியா சார், மெயினாக வந்து வைரவன் வரல, மாயசுந்தர், பாண்டியண்ணன், நிதிஷ்ணன், soori, எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். என்னென்னா ஒரு உறவு வந்து விட்டு போகக்கூடாது எப்போவுமே. உறவு வந்து வாழ்க்கையில் லாஸ்ட்டு வரைக்கும் இருக்கிறது ரொம்ப முக்கியம். நண்பர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அன்னைக்கு, நல்ல நண்பர்கள். இதில் வந்து எங்கள் டீமில் vikranth கிடச்சிருக்காரு. மெயினாக ஹீரோயினை பற்றி சொல்லி ஆகணும். அந்த சாங்கெல்லாம் பார்த்தோன்னே இந்த பொண்ணு கூட நம்மளும் ஹீரோவாக நடிக்கலாம்னு ஒரு சின்ன ஆசை எனக்கே வந்துருச்சு. ரொம்ப அழகாக இருக்குமா அந்த படத்தில், ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. Vikranth வெரி லக்கி, சூப்பர். இந்த படம் பெரிய ஹிட்டாகும், எங்கள் எல்லாருக்குமே இன்னொரு பெரிய ரவுண்ட் இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் எல்லாருமே. மெயினாக காமெடி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம். மாமியார் காமெடி இருக்குது, புரோட்டா காமெடி இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் யாருன்னு வெளியே தெரிவோம். ஃபஸ்ட்டு வெண்ணிலா கபடிக்குள்ளே தெரிஞ்சோம், நீங்கள் தான் தெரியப்படுத்துனீங்க. திரும்பவும் நீங்கள் தெரியப்படுத்துங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். ப்ரொடியூசர்ஸ், எங்களுக்கு ப்ரொடியூசரை கவனிக்கணும்னு எங்களை சொல்லலாம். ப்ரொடியூசர் வெண்ணிலா கபடிக்குள்ளே கூட கஷ்டப்பட்டோம் நாங்கள். ப்ரொடியூசர் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது. இந்த படத்தில் அது இல்லவே இல்லை. சொல்லப்போனால் லாஸ்ட் நாள் மறக்க முடியாத பார்ட்டி வச்சுட்டாங்க. செம ஜாலி. அப்பா அவ்வளோ நாள் உடம்பு வலியெல்லாம் ஒரே நாளில் சரி பண்ண வச்சுட்டாங்க. அவ்வளோ சந்தோஷம் இந்த டீம் கூட ஒர்க் பண்ணது. நம்ம டீம் திரும்பவும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணுவோம்னு நம்புகிறேன். இது பெரிய ஹிட் ஆகும் இந்த படம். நான் ரொம்ப நம்புகிற படம். நன்றி, thank you.